Sami real estate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால், அதாவது அருணோதயா சினிமாஸ் மல்டிப்ளெக்ஸ். மொத்தம் அஞ்சு ஸ்க்ரீன் இருக்குங்க. அது போக நூற்றி ஐம்பது கடைகள், கேம்ஸ், ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குங்க. இன்னும் ஒரு மாதத்தில் இது திறப்பு விழா காணப்போகுதுங்க. இது வர்றதுனால இந்த பகுதிகளில் லேண்டு விலை ஏறிக்கிட்டே இருக்குங்க. நம்ம பார்க்க போகிற இடம் இங்கே தான் இருக்குங்க. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லட வட்டம், அதாவது பல்லடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் மூணு கிலோமீட்டருங்க. அருணோதயா மால்லேருந்து இந்த சைட் மூணு கிலோமீட்டருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா பூமிங்க. சைட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் முப்பதுக்கு நாற்பதுங்க சைட்டோட அளவு. மொத்தம் ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி, ரோடு முப்பது அடி ரோடுங்க. தார் ரோட்டு பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. முக்கியமாக D T C P அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. பாருங்கள், சுற்றி வீடு இருக்குது, சைட்டை சுற்றி வீடுகள் இருக்குது. ரொம்ப குறைஞ்ச விலையில் இந்த சைட் அம விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா பாருங்கள், காற்றோட்டமான ரம்மியமான இடத்துல இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க அந்த சைட்டு. அப்படியே சிரிக்குது பாருங்கள், செம்மண் பூமி. இந்த சைட்டுக்கு பின்னாடி ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது, மேஸ்திரி கட்டிகிட்டு இருக்காரு பாருங்கள். முப்பது அடி ரோடுங்க. இங்கேருந்து தார் ரோடு தெரியுங்க, லாரி பஸ் போகிறது தெரியும். நான் வீடியோவில் காமிக்கிறேங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், உடனே உங்கள் பார்வைக்கு வருங்க. இந்த சைட்டுக்கு பின்னாடியே பாருங்கள், மேஸ்திரி வீடு கட்டிகிட்டு இருக்காரு. சுற்றியும் காற்றோட்டமான பகுதியில், வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில், வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, D T C P அனுமதி பெற்ற பூமி. பல்லடம் இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் பாருங்கள், தார் ரோடு. தார் ரோட்டில் லாரி போகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. டே பை டே மால் வர்றதுனால இங்கே விலை ஏறிட்டுருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவாய் தொண்ணூறாயிரம் மட்டுமேங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க, முப்பதுக்கு நாற்பது. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Sami real estate Palladam. Thank you, thank you all.